எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு அரசன் ஒருத்தங்க வேட்டைக்கு போகிறாப்புல காட்டுக்கு. காட்டுக்கு போய் காட்டில் போய்கிட்டே இருக்கார். அப்போ ரொம்ப நேரம் ஆயிட்டனால நைட்டு வந்து தங்க வேண்டியதாக போயிடுது. சரி, என்னடா பண்ணலான்னு நாலு பக்கமும் பார்க்குறேன். பார்க்கும்போது ஒரு வீடு ஒன்று தெரியுது. சரி, இந்த வீட்டில் போய் நம்ம கேட்டுக்கிட்டு நைட் தங்கியிருந்து நம்ம காலையில் மறுபடியும் போகலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டை நோக்கி போகிறாப்புல. வீட்டுக்கு போனது வீட்டில் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வரவேற்கிறாங்க, வாங்க. அது வந்து ஒரு நெசவு தொழில் செய்கிறவருடைய வீடுங்க. அவருடைய தொழில் வந்து நெசவு தொழில். அவருடைய வீடு அந்த வீடு. அந்த வீட்டில் போனதுமே அவரை வந்து வரவேற்று, அவங்களுக்கு வந்து இவர் அரசருங்கிறது தெரியாது. இவரும் ஒன்றும் சொல்லலை. சரி, ஏதோ வழிபோக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவருக்கு தங்கிறதுக்குள்ள ஏற்பாடுகள்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அவரும் போய் படுத்துடுறாருங்க. சரி, படுத்து தூங்கி நல்லா எந்திரிச்சு காலையில் வந்து பார்க்குறாரு, நெசவு தொழிலாளி நூல் நெஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இந்த ராட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து சுற்றி நூலை வந்து நெசிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இவர் அரசர் வந்து எந்திரிச்சு பார்க்குறாரு, பரவாயில்லையே, இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு தொழிலில் மழை மழை இறங்கிட்டாப்லையே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறார். அந்த ஆச்சரியப்படுறதோட அல்லாமல் அந்த நெசவாளி நூல் சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அவருடைய இடது கையில் வந்து ஒரு கயிறு கட்டி வெளியிலிருந்து வர்ற கை அவர் அது கையில் கட்டி இருக்கு. இது இவருக்கு புரியல அரசருக்கு. கேட்குறாரு, என்னங்க உங்கள் கையில் வந்து ஒரு நூல் மாதிரி இருக்க, ஒரு கை கட்டி இருக்கீங்களே, என்ன அது அப்படிங்கும்போது, இல்லைங்க அது ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து நூல் நூச்சுக்கிட்டு இருக்கேன். நூல் நூற்றுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய குழந்தைய வந்து தொட்டியில் வந்து போட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை அழுதா அந்த கையை வந்து ஒரு நாலு தடவை நான் இப்படி நூல் நூச்சுக்கிட்டேன், அதையே ஆட்டினா குழந்தை வந்து தூங்கிடும். அதுக்காக நான் இந்த வேலையை விட்டு போட்டு போய் குழந்தைய பாட்ட வேண்டியது இல்லைல்ல, அதுக்காக இந்த கையில் வந்து கைத்தை கட்டி வச்சிருக்கிறேங்க. அது அழுதுச்சுன்னா ஒரு நாலு ஆட்டம் ஆட்டுவேன், தூங்கிடும். ஓ அப்படியா, சரி. அப்புறம் எதுனா இடுப்பில் என்ன ஒரு மணி ஒன்று மணி ஒன்று தொங்குதே. ஆமாங்க ஆமாங்க மணி தாங்க. அது வந்து இங்கே நம்ம வீட்டில் வந்து எலிங்க ரெண்டு மூணு இருக்குங்க, அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணும். சரி, அது எலி வந்துச்சுன்னா போய் அடிச்சு துரத்துறதுக்கெல்லாம் வந்து நம்ம வேலை கெட்டு போயிருப்பில்ல, அதனால என்ன பண்ணேன், அந்த மணி கட்டி வச்சிருக்கேன். அந்த மணியை ரெண்டு தடவை ஆட்டினா அந்த மணியோட சத்தத்தை கேட்டு எலி வந்து ஓடி போயிடும். அப்படியா, சரி. பக்கத்தில் ஒரு குச்சி இருக்குது, அது என்ன குச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. இந்த குச்சி வந்துங்க என்னுடைய பொஞ்சாதி வந்து வெளியே வந்து தானியங்கள்லாம் காய போட்டு போயிருக்காப்புல.
காக்கா குருவி ஏதாவது வந்து திங்கும். அப்போ எந்திரிச்சு போய் நம்ம மெனக்கெட்டு போய் நம்ம வந்து அதை ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை. அந்த குச்சியில் வந்து முந்நூறு தலையில் வந்து நான் ஒரு கருப்பு துணி கட்டி வச்சுருக்கிறேங்க. இங்கே இருந்து அதை அதை ஆட்டணுன்னா அந்த காக்கா குருவியில் ஓடி போயிடும். அப்படியா, சரி. அப்புறம் வந்து ஜன்னலில் வந்து அந்த ஜன்னலுக்கு அந்த பக்கம் யாரோ பசங்க ரெண்டு மூணு பேர் இருக்க மாதிரி இருக்கே அப்படி. ஆமாங்க, அவங்களுக்கு வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் பாடம் வந்து நடத்துவோங்க. சரி, அவனுங்க வெளியே இருக்கவனுக்கு உள்ளே வந்து உட்கார சொல்லலாம்ல. இல்லைங்க, வெளியே வந்துங்க எனக்கு மணல் வந்து குழைக்க வேண்டியது இருக்குது. அந்த மணலை போட்டு தண்ணி ஊற்றி அவனுக்கு வந்து காலில் மிதிப்பானுங்க. மிதிக்கிறது வந்து கால் தானே மிதிக்கும் போது, காதில் தான் நான் சொல்கிறத அவன் பாடம் கேட்க போகிறானுங்க. அதனால தான் அப்படியே விட்டேங்க. சரி, நீங்கள் வந்து மிதிச்சுக்கிட்டே நான் சொல்கிறத கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கிறேங்க டெய்லி. அப்படியா, இப்போ இத்தனை வேலையை வந்து ஒரே தடவையே நீ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா ஒரே முறையில், முடியுதா உங்களால்? இது மட்டும் இல்லைங்க, என்னுடைய பொஞ்சாதி வந்து கிரேக்க நாட்டுக்காரிங்க. அவளுக்கு வந்து கிரேக்க மொழி தெரியும். அதனால் தினமும் அவள் வேலைக்கு போகும்போது ஸ்லேட்டை வந்து ஒரு பத்து பத்து கிரேக்க வார்த்தைகள் எழுதி கொடுத்து போட்டு போயிடுவாள். அந்த கிரேக்க வார்த்தைகளை நான் டெய்லி பத்து பத்தா இதோடய சேர்ந்து அதையும் படிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. அடடா, பரவாயில்ல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, நீங்கள் ஒரே நேரத்தில் இத்தனை வேலை செய்கிறீங்களே, ஆ உண்மையிலேயே வந்து பாராட்ட வேண்டியதான்னு சொல்லி அந்த அரசர் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாருங்க. யாராக இருந்தாலுங்க சோம்பேறித்தனம்லாம் இல்லாமல் இது மாதிரி தான் இருக்கணுங்க. என்ன அந்த வேலையை செய்கிறேன், அப்போ வந்து பார்க்குறேன், இப்போ வந்து பார்க்குறேன்னா சொல்லவே கூடாது. எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு விருப்பத்தோடு எடுத்து செஞ்சால் செய்ய முடியும். விரும்பினால் கற்றுக்கொள்ளவும் கற்றுத்தரவும் வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கவும் முடியும் என்பதற்கு இந்த நெசவாளி தான் சாட்சி. நமது சோம்பேறித்தனத்துக்கு காரணம் கற்பித்து கொண்டு நேரம் போக்கக்கூடாது. உழைப்பினை தந்து தோல்வியினை துரத்துவோம். உழைப்பே உயர்வினை தரும். அதுதானே காம் நம்மளுக்கு காமிக்குது. இந்த நெசவாளியுடைய இவனுடைய வேலை வந்து நம்மளுக்கு என்ன காமிக்குது? உழைச்சா நம்ம முன்னேறலாம், நம்மளுக்கு சோம்பேறித்தனமும் வராதுங்கிறது தானே இந்த இது காமிக்குது. சரிங்க, நன்றி.